மன்சூர் அலிகான் பேசுகிற விஷயம் நான் எடுத்து சொல்லி ஆகணும். ரொம்ப நாள் நம்மளை ஆதரித்து பேசினார், படம் நிகழ்ச்சியிலையும் சரி, ப்ரெஸ் மீட்லேயும் சரி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசின நடிகர் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னே சொல்லலாம். அவர் சடனாக பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. இந்த எஸ்ஐஆரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் நம்ம தலைவர் தளபதியை பற்றி அதை உள்ளே கொண்டு வந்து தரையில் நிற்கணும், பறக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு காலை தூக்கி காட்டுறது. ஸோ அவரோட பேச்சிலே தெரியுது விலை போயிட்டாருன்ற அளவுக்கு நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு நம்பிக்கை வச்சிருந்த அந்த மனிதர் மேலே, அவர் கேஷுவலாக இருப்பார், இந்த மாதிரி ஒரு மனிதரை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. அவர் நடந்து வரும்போதும் அவர் பேசுகிற விஷயமும் அவரோட படங்கள்லாம் பார்த்தா ஒரு தோரணை இருக்கும், அதில் ஒரு உண்மை இருந்தது. ஆனால் அவர் நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் ஃபுல்லாக போலித்தனமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ தான் நமக்கு விஷயங்கள் தெரிய வந்தது. பெரிய அமௌண்ட் இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம்லாம் பாருங்கள், நிறைய பேர் களத்தில் இறங்கி விஜயண்ணனுக்கு எதிராக பேசுவாங்க. அது நிறைய நடிகர்கள் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் அவங்க லிஸ்ட்டில் ஏகப்பட்ட பேர்.